நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் கிரக்கரிவாவு பாலத்துக்கு முன்னால் இரண்டு பாரிய மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் ஸ்தம்பிதமடைந்திருந்த போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது. பலத்த காற்றுடனான மழையினால் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. நுவரெலியா போலீசார் மற்றும் மாநகர சபை தீயணைப்பு படையினர் இணைந்து மரத்தினை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டனர். மலையகத்தில் தொடர்ந்து பெய்து வரும் காற்றுடனான மழையினால் கண்டி நுவரெலியா பிரதான வீதியின் அட்டபாகை பகுதியில் முறிந்த மரம் தற்போது அகற்றப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இடம்பெற்ற அனர்த்தத்தினால் கண்டி நுவரெலியா பிரதான வீதி ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. மரம் முற்றாக அகற்றப்பட்ட நிலையில் போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இன்று அதிகாலை வீசிய கடும் காற்றினால் ஹட்டன் பொகவந்தலாவை பிரதான வீதியின் டிக்கோயா சிங்கள வித்தியாலயத்துக்கு முன்பாக மரம் ஒன்று முறிந்து மின்சாரம் தொலைபேசி கம்பங்களின் மீது விழுந்துள்ளது. மரத்தின் ஒரு பகுதி அகற்றப்பட்டுள்ள நிலையில் தற்போது போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மின்சாரமும் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கண்டி வத்தேகம கபரகல பிரதான வீதியின் ரெலுகஸ் பகுதியில் மரம் ஒன்று மின்சார கம்பங்களின் மீது விழுந்துள்ளது. இதனால் அப்பகுதிக்கான மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கண்டி கலாபொக்க நெல்லிமலை தோட்டத்தில் வீசிய கடும் காற்றினால் பாரிய மரம் ஒன்று தொடர் தோட்ட குடியிருப்பின் மீது விழுந்துள்ளது. அனர்த்தத்தில் நான்கு வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு பேர் அயலவர் வீடுகளில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் ஓரளவு மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் நாட்களிலும் தொடரும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடும் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.